சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் சண்டை சேவல் தொடர்பான நிறைய வீடியோக்களை பதிவிட்டு இருக்கோம். இன்னும் பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, நாட்டுக்கோழியில் தீவன மேலாண்மை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி, பண்ணை கோழி, இது ரெண்டுத்துக்கும் எங்கே ஒரு மிகப்பெரிய வேரியேஷன் வருது அப்படின்னா நம்ம கொடுக்குற தீவனத்தினால மட்டும்தான். நாட்டுக்கோழினா நம்ம அதுக்கு பெருசாக தீவனம் கொடுக்க மாட்டோம், மேய்ச்சலில் விட்டுருவோம். ஆனால் பண்ணை கோழிகள், அது லெகான் கோழியாக இருக்கட்டும் இல்லை பிராய்லராக இருக்கட்டும், அடைச்சி வச்சு நம்ம உணவளிக்கிற எந்த கோழியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து பண்ணை கோழிகளில் தான் வந்து சேரும். இதுலேயே இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிகளுக்குன்னு சொல்லியே தனியாக தீவனம்லாம் சேல் பண்ணுறாங்க. அதே மாதிரி முட்டையிடும் கோழிகளுக்கு தனியாக தீவனம் சேல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தீவனம் வாங்கி போட்டு கோழிகள் வளர்த்தலாமா? வளர்த்தனா அது உண்மையிலே லாபகரமாக இருக்குமா? நீங்கள் முழுமையாக கோழிகளை தீவனம் கொடுத்தே வளர்த்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிறந்த ஒரு ஒரு நாள்லேருந்து ஒரு வாரம் ஆகிற குஞ்சுகள் வந்து ஒரு பத்து கிராம் ஃபுட் எடுக்குது அப்படின்னா, அதை அப்படியே ஒரு ஒரு வாரமும் அஞ்சு அஞ்சு கிராம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே, அப்போ ரெண்டாவது வாரம் முழுக்க ஒரு பதினஞ்சு கிராம்ப்பா, மூணாவது வாரம் முழுக்க ஒரு இருபது கிராம், இந்த மாதிரிலாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் கணக்கீடு பண்ணி பார்க்கும்போது ஒரு பெட்டையோ இல்லை ஒரு சேவலோ அது கரெக்டாக தயார் நிலைக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோ தீவனம் ஒரு கோழிக்கு நீங்கள் தர மாதிரி வரும். ஆவரேஜாக கோழி தீவனம் முப்பது ரூபான்னு வச்சா கூட அதனுடைய எஸ்டிமேட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. இதுலேயும் பத்தாததுக்கு மெடிசனு, இதில் ஏற்படுற இழப்புகள், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் போட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. பொதுவாக நீங்கள் வந்து நீங்கள் வளர்க்குற கோழிகளுக்கு செலவுகள் பண்ணுறப்ப அதில் எழுபது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தீவனத்துக்கே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் இந்த தீவனம் கொடுத்து பார்த்துருக்குறீங்களா? கோழி குஞ்சு தீவனம்னு சொல்லி விற்கிது. என்ன பண்ணணுன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல போய் நீட்டி படுத்துருங்க, எந்திரிக்கவே முடியாத மாதிரி அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு நீட்டி படுத்துருங்க. ஆனால் இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்குற கோழி குஞ்சுகளுக்கு அதே மாதிரி கூப்பிட்டு நீங்கள் ஏற வச்சிங்கன்னு வைங்களேன், கம்பெனி தீவனம் சொல்லலை, நம்ம நார்மலாக கோழிக்கு போடுற மாதிரி கம்பு, கேழ்விறகு, அரிசி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு மறுபடியும் மேய்ச்சலுக்கு போயிடும். நீங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறப்ப என்ன ஆகும்னா குஞ்சுகள் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். இதில் கோழிகளை விடையாவோ இல்லை சேவலாவோ தயார் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்குற காஸ்ட்டே ரெண்டாயிரம் ரூபாய் ஆகிடும். இதுக்கு மேலே அதை எவ்வளோக்கு விற்று நம்மளால் லாபமாக்க முடியும்? சமீப காலத்தில் நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குற டவுட் இதுதான். அதாவது குறைவான இடத்துல நிறைய கோழிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கு சொல்யூஷனாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணை தீவனத்துக்கெலாம் போகிறாங்க. அதே மாதிரியே இந்த பண்ணை தீவனம் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து நல்ல உருவமாக பெருசாக வருது. ஆனால் ஒரு ஃபினிஷிங்க்கு வரவே மாட்டுது. எப்போ பார்த்தாலும் அந்த பொங்கு உதிர்றது, ஒரு சேவலை இன்னொரு சேவல் கொத்திக்கிறது, ஒரு கோழி இன்னொரு கோழி அந்த கொத்தி இறக பிடுங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனி ஃபீடுகள்லாம் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் கிட்ட அதிக வளர்ச்சி வந்து நம்ம கண்கூடாவே நம்மளால் பார்க்க முடியுது. இந்த அதீத வளர்ச்சி தான் கொண்டு போய் பெரிய ஆபத்தில் விடும். உக்ரைனில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த கோழிகள் ஆராய்ச்சியில் ஒரு முட்டையிலேருந்து வெளிவந்த ஒரு கோழி குஞ்சை ஒரே வாரத்தில் மீட் பர்பஸுக்கு வர மாதிரி பெருசாக்கி அதை சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகி எல்லாம் இறந்துட்டாங்க. ஸோ எந்தெந்த பருவத்தில் எவ்வளோ எடை வரணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபுட்டு கொடுத்தா ரொம்ப போதுமானது. அதே மாதிரி இந்த மேய்ச்சல் முறையில் வளர்த்துறோம்ல, அப்போ நம்ம கோழிகளுக்கு தர இந்த நார்மலான ஃபுட்டு இருக்குல்ல, அரிசி, மக்காச்சோளம், கம்பு, கேழ்விறகு, இந்த மாதிரியான ஃபுட்டுலையும் நிறைய தகவல்கள் இருக்குது. இதை தான் இப்பப்போ கொடுக்கணும், இதை தான் இப்பப்போ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. முதல் விஷயம் மீன் தூள், அப்படி இல்லைன்னா குஞ்சு கருவாடு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு போடுவாங்க. இதில் வந்து புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறதுனால கோழிகளுடைய இயற்கையான வளர்ச்சிக்கு இது ரொம்பவுமே பெரிதும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோழிகளுக்கு நல்லா உடம்பு பிடிக்கணும்னு சொல்லிட்டு பிண்ணாக்கு போடுவாங்க. அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. சோயா பிண்ணாக்கு, கடலக்கொட்டை பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு எல்லாம் இருக்குது. இதில் குறிப்பாக இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு இருக்குல்ல, அதை வந்து மழை காலத்துலேயோ குளிர்காலத்துலேயோ கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கோழிகளுக்கு சேவல்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக சளி பிடிச்சிரும். இந்த பிண்ணாக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இருபதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரையிலும் இதுலேயும் புரதம் இருக்குது.
அடுத்து
வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், கோதுமை, இதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய சேவல்களுக்கும் அதே மாதிரி இந்த தோல் முட்டையிடுற கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, சில கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த ஓடே இல்லாமல் தோல் முட்டையிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அது சரி செய்யும். அதே மாதிரி நல்லா நார்மலாக முட்டையிடுற கோழிகளுக்கும் இளங்கோழி குஞ்சுகளுக்கும் இதை தரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இளங்கோழி குஞ்சுகளுக்கு செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி நார்மலாக முட்டையிடுற கோழிங்களுக்கு என்ன பண்ணால் அந்த முட்டை ஓடுடைய டென்ஸை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் அந்த உள்ளேருந்து கோழி குஞ்சு வெளில வர முடியாமல் முட்டையிலே அவிஞ்சு சாவறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கம்பும் கேழ்விறகும். கம்பில் அயன் அதிகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான உடல் வலிமையை தரும். கேழ்விறகு இருக்கிற உடம்ப நல்லா இறுக்கமாக பண்ணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரோட்டீன் வந்து பத்துலேருந்து பதினோரு பர்சன்டேஜ் ஆவரேஜாக கிடச்சிரும். பொரித்த இளங்குஞ்சுகளுக்கு கேழ்விறகு கொடுக்கலாம், செரிமான பிரச்சனை சுத்தமாக வராது. அதே மாதிரி பீர் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு மாட்டுத் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விலைகளில் வந்து மார்க்கெட்டில் கிடச்சிட்ருக்கு. அந்த மாட்டுத் தீவனத்தை நம்ம கோழிகளுக்கும் பயன்படுத்தலாம். அதனால் வெள்ளை கழிச்சல் வர்றது வந்து முழுமையாக தடைபடுது அப்படின்னு இப்போ ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் தீவனம் கொடுத்துட்டு கோழிகளை மேய்ச்சல் முறையில் வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நல்ல லாபம் வரும். இல்லைப்பா அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் கோழிகளை அடைச்சி வச்சு மூணு வேளையும் கோழிகளுக்கு தீவனம் தான் போட்டு வளர்த்துறேன் அப்படின்னா நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் அது உங்களுக்கு நஷ்டம்தான் வந்து அமையும். நான் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்தி பார்த்துட்டேன், என்கிட்ட வந்து கோழிகள் வந்து ஊக்கமாக வரல, தெளிவாக வரல, நான் எ எதிர்பார்த்த வளர்ச்சி வரல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பிளாக் சோல்ஜர் அப்படி இல்லைன்னா கரையான் உற்பத்தி பண்ணி போடுங்க. ரெண்டுமே ஜீரோ காஸ்ட்லேயே பண்ணலாம். இதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இதுலேயே உங்களுக்கு புரதச்சத்து முப்பது சதவீதம், கொழுப்புச்சத்து நாற்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறதுனால சராசரியாக வளர்றதை விட ஒரு பதினஞ்சு சதவீதம் இன்னும் சிறப்பாக வளரும்.
அடுத்தபடியாக பசுந்தீவனம். பசுந்தீவனம் நீங்கள் அடைச்சி வச்சு வளர்க்குறப்ப பார்த்து பார்த்து கொடுக்கணும். இதுவே மேய்ச்சல் முறையில் இருக்கிறப்ப நீங்கள் அந்த மாதிரி பசுந்தீவனம் தரவே தேவையில்லை. மேய்ச்சல் முறையில் அதுக்கு தேவையான கீரைகளை அதுவே போய் தேடி சாப்பிட்டுக்கும்.
இதனால் கோழி வளர்ச்சிகளுக்கு பெரிதும் தேவைப்படுற vitamin A, vitamin B two, vitamin D three, vitamin K இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாது உப்புக்கள் எல்லாமே இந்த கீரையிலே கிடச்சிரும். இதே மாதிரி நாம் அந்த அமினோ அமிலம் பற்றி நிறைய டாப்பிக்கில் பேசியிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்து மண் அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை இதில் மெஜாரிட்டியாக அது கிடச்சிரும். அடைச்சி வச்சு தான் கோழி வளர்க்குறேன், வேறு வழியே இல்லை, ஆனால் எனக்கு கீரைகள் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அசோலா போடலாம், வேலி மசால், குதிரை மசால் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் போடலாம். ஒரு நாளைக்கு நூறு சதவீதம் ஒரு கோழி உணவு எடுக்குதுன்னா அதில் அறுபது சதவீதம் அடர் தீவனமும் நாற்பது சதவீதம் பசுந்தீவனமும் எடுத்துக்கும். இந்த பசுந்தீவனத்தினால கோழிகள் அதிக சுறுசுறுப்பாகவும் எளிதில் எல்லாத்தையுமே செரிக்கக்கூடிய தன்மையும் ஈஸியாக அடைஞ்சிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சண்டை சேவல்கள் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி பதில் வீடியோ போடுறேன். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.